மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி என்ன பலன்களை? ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறப்போகிறார். வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. Expect the golden days. இந்த கோல்டன் டேஸ்க்காக வெயிட் பண்ணுங்க. இன்னும் ஒரு 7 நான் வந்து இந்த சும்மா சாதாரண ஆளை மிகப்பெரிய ஆளாக்கிறதெல்லாம் இந்த சந்திரன் தான். இந்த சந்திரனுடைய அனுகிரகம் இருந்தால் வாழ்க்கையில் எத்தனை பெரிய தூரத்தையும் நீங்கள் கடந்து விடலாம். வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய ஆளாக வேணால் நீங்கள் ஆயிடலாம். அந்த மாதிரி ஆக போகிறீங்க. எதிர்பார்க்காத ஒரு டேர்ன் உங்களுக்கு வரப்போகுது. மீனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் வரப்போகிறது. இந்த ட்விஸ்ட்னால உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது. இது எங்கே கொண்டு போய் முடியும்? இந்த விஷயம் எங்கே கொண்டு போய் முடியும்? இந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருப்பது எங்கே போய் முடியும்னா, அந்த குரு எதை பார்க்குறாரு பாருங்க. அது முதல்ல 1 10 குடையவர். 10 குடையவர் உச்சம் பெறும்போது என்ன ஆகும்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்களுக்கு எல்லாம் ஏதாவது கவலை இருக்கா சொல்லுங்கள்? ஒரு கவலையும் கிடையாது. காரணம் என்னன்னா, you are the childrens of Guru Bhagavan. ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறப்போகிறார். வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. Expect the golden days. இந்த கோல்டன் டேஸ்க்காக வெயிட் பண்ணுங்க. இன்னும் ஒரு 7-8 நாள் தான். இந்த 8ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, ஃபுட்பால் பார்த்துருக்கியா, இனிமே பாரு அப்படிங்கிற மாதிரி அடடா உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுது. எந்த துறையில் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டாலும் அந்த துறையை வளர்த்துறதற்கான ஒரு முறை, அந்த துறையில் நீங்கள் மிகப்பெரிய ஆளாயிடுவீங்க. நண்பர்களே, உலகத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு துறையில் வாழ நினைப்பது என்பது விருப்பம். எப்படி? ஒரு துறையில் வாழ நினைப்பது என்பது உங்கள் விருப்பம். ஆனால் ஒரு துறையையே வாழ வைப்பது என்பதுதான் லட்சியம். உங்கள் லட்சியம் நிறைவேறப் போகிறது. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் லட்சியம் நிறைவேறப் போகிறது. என்ன லட்சியம்? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் லட்சியம்னு வச்சுருக்கீங்களோ, வாழ்க்கையில் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட தெளிவாக கேட்கணும். என்ன லட்சியம்? கார் ஓட்டணும்னு எனக்கு ஆசை அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறீங்க. இந்த பிரபஞ்சத்திட்ட டிஃபைன் பண்ணி ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்கள். நீங்கள் டெய்லி நான் கார் ஓட்டணும், ஒரு நாள் நான் கார் ஓட்டுவேன், ஒரு நாள் நான் கார் ஓட்டுவேன், இந்த ஈசிஆரில் காரில் வருவேன் எல்லாம் சொன்னீங்கல்ல. சொந்த காரில் என் ஒய்ஃபு குழந்தைங்களை கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்னு சொன்னீங்களா? சொல்லலை. கார் ஓட்டுவேன்னு கேட்டீங்க. பிரபஞ்சம் என்ன பண்ணிருச்சு? உங்களை டிரைவர் ஆக்கி விட்டுருச்சு.
நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எதை லட்சியமாக நினைக்கிறீர்களோ அதில் ஒரு தெளிவு வேண்டும். இந்த பாதையில் நான் இத்தனை வருஷம் போவேன், இந்த பாதையில் நான் இது மாதிரியான ஃப்ரூட்ஸை, ஒரு ரோஜாக்களை சந்திப்பேன், இதை வச்சு நான் அப்படி அடுத்த முன்னிலைக்கு வருவேன். ஆனால் இன்றிலிருந்து 5 வருடத்திற்குள் நான் ஒரு பெரிய பெரிய ஆளாக வளர்ந்துருவேன் அப்படிங்கிற லட்சிய பாதை இருக்கு இல்லையா, அது வெற்றி பெறும். சந்திரன் மட்டும்தான் நண்பர்களே, மீனராசிக்காரர்களே உங்களுக்கு சொல்கிறேன், சந்திரன் மட்டும்தான் ராஜாவாக்கி அழகு பார்க்கிற ஒரு கிரகம். இந்த சந்திரனை தான் என்ன சொல்லுவாங்க, யானை வந்து மாலை போடுற கதையெல்லாம் இந்த சந்திரனோட கதை தான். நான் வந்து இந்த சும்மா சாதாரண ஆளை மிகப்பெரிய ஆளாக்கிறதெல்லாம் இந்த சந்திரன் தான். இந்த சந்திரனுடைய அனுகிரகம் இருந்தால் வாழ்க்கையில் எத்தனை பெரிய தூரத்தையும் நீங்கள் கடந்து விடலாம். வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய ஆளாக வேணால் நீங்கள் ஆயிடலாம். அந்த மாதிரி ஆக போகிறீங்க. எதிர்பார்க்காத ஒரு டேர்ன் உங்களுக்கு வரப்போகுது. மீனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் வரப்போகிறது. இந்த ட்விஸ்ட்னால உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. இதான் இங்கே இருக்கிற பிரைமரியான விஷயம். 5ஆம் இடத்துல குரு பகவான் வந்து 5ஆம் இடத்துல உச்சம் பெறும்போது இருக்கிறது என்ன இடம்? 5ஆம் இடமாகப்பட்ட சொத்து, 5ஆம் இடமாகப்பட்ட தெய்வ அனுகிரகம், 5ஆம் இடமாகப்பட்ட உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த இடத்துல வந்து சந்திரனுடைய வீடு. அந்த சந்திரனுடைய வீட்டில் குரு பகவான் உச்சம் பெறுவது அப்படிங்கிறது வந்து மிக அருமையான ஒரு விஷயத்தை குறிக்கிறது. இது எங்கே கொண்டு போய் முடியும்? இந்த விஷயம் எங்கே கொண்டு போய் முடியும்? இந்த குரு பகவான் 5ஆம் இடத்துல இருப்பது எங்கே போய் முடியும்னா, அந்த குரு எதை பார்க்குறாரு பாருங்க. அது முதல்ல 1 10 குடையவர். 10 குடையவர் உச்சம் பெறும்போது என்ன ஆகும்னா, தொழிலில் நான் சொன்ன பாருங்க, பிரதானமாக நான் தான்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு, அந்த மாதிரி நீங்கள் தான் ஃபஸ்ட்டு. எதாக இருந்தாலும் நீங்கள் தான் first. Number 1 doctor, number 1 engineer, number 1 lawyer. நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ அந்த துறையில் நம்பர் 1. 9ஆம் இடத்தை பார்க்கும்போது அதிர்ஷ்டம். சில பேருக்கு லாட்டு அடிக்க கூட அதிர்ஷ்டம் இருக்குது. இந்த பீரியடில் திடீர்னு வந்து விழுந்தது பாருங்க அதிர்ஷ்டம், ஒரே தூக்கா தூக்குச்சு எங்கேயோ போயிட்டான். அவ்வளோதான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். வாழ்க்கையில் ஒரே தூக்கா தூக்கிறான் குரு பகவான். இப்போ 9ஆம் இடத்தை பார்க்கும்போது, அடுத்து குரு 11 பார்க்குறார். குரு 11 பார்க்கும்போது லாபஸ்தானம். லாபத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது லாபம் அதிகரிக்கிறது. எதை நோக்கி நீங்கள் போறீங்களோ அந்த லாபத்தை அதிகம் பண்றார். அதாவது ஒரு தொழிலில் ஒரு 10 ரூபா பொருள் 12 ரூபாய்க்கு விற்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் இந்த இனிமே அடுத்த மாதத்துலேருந்து என்றால் அந்த லாபத்தை இன்க்ரீஸ் பண்ணுறார் குரு பகவான். குருவினுடைய அனுகிரகத்தாலே லாபம் என்பது அதிகமாக போகிறது.
அடுத்ததாக இந்த குரு பகவான் 9ஆம் பார்வையாக மீனத்தையே பார்க்கிறார். இதான் இதில் இருக்கிற மிகப்பெரிய ஹைலைட்டே இதுதான். ஏன்னா நான் 3 ராசிக்காரர்கள் வரம் பெற்றவர்கள். யார் தெரியுமா? ஒன்று விருச்சிக ராசிக்காரர்கள், ஒன்று மகர ராசிக்காரர்கள், ஒன்று மீன ராசிக்காரர்கள். இவங்க 3 பேரையும் குரு பார்த்துடுறாருங்க, அவங்களையே பார்க்குறார். அப்போ மீனத்தை பார்க்கும்போது மீனராசிக்காரர்கள் மனதில் இருந்த குழப்பமெல்லாம் போயிடுது. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே அவர்கள் மனதில் என்ன ஒரு டென்ஷன் இருந்தோ அது போயிடுது. ஹெல்த் ரீதியாக என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அது போயிடுது. அதே மாதிரி மீனராசிக்காரர்கள் உடம்புல வந்து இப்போ ஏற்கனவே ஜென்மசனி, அந்த சனி வேற வக்கரம் பெற்ற ஜென்மசனி. இப்போ இந்த வக்கரம் பெற்ற ஜென்மசனி என்ன பண்ணிட்டு இருந்தான்? உயிரை வாங்கிட்டு இருந்தான். இந்த வக்கரம் பெற்ற ஜென்மசனி அவங்க என்ன பண்ணா, நான் சொல்லியிருந்தேன் ஏதாவது ஒரு அடிக்ஷனுக்குள்ளே போயிடுவீங்க, சனி உங்களை வந்து சும்மா விட மாட்டான், உங்களை ஏதாவது ஒரு டென்ஷனில் வச்சுருப்பான், சில பேர் டிப்ரெஷன்லேயே வச்சுருப்பான் போன்ற விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தேன். அப்போ இந்த சனி பகவான் வந்து அந்த சனியை குரு பார்க்கும்போது சனி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகி விடுகிறது. சனி பகவான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஓகே ஆயிடுறார், மங்களச்சனியாக மாறிவிடுகிறார். மங்களச்சனியாக மாறினதுனால என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, உங்களுக்கு டபுள் டமாக்கா என்ன தெரியுமா? ராசியில் உட்காந்துருக்கிற சனியும் மங்கள சனியாக மாறுறார். உங்களுக்கு 11 கூடியவர் லாபாதிபதி. அப்போ அவர் அனுகிரகம் புரிய ஆரம்பிச்சிடுறார். என்ன அனுகிரகம் புரிகிறார்? 3 7 10 பார்க்குறார். 3 7 10 பார்க்குறார். 10ஆம் இடம் என்பது என்ன? 10ஆம் இடம் என்பது உங்களுடைய தொழில் ஸ்தானம். 10ஆம் இடம் என்பது பிரபலத்துவம். 10ஆம் இடம் என்பது என்ன? உங்களுடைய பிரபலத்துவம், உங்களுடைய மக்கள் சந்திப்பு, பெரும்புகழ், இதெல்லாம் 10ஆம் இடம். இப்போ அரசியல் இருக்கிறவங்களுக்கு, தொழிலதிபராக இருக்கிறவங்களுக்கு, மக்கள் புகழ் பிரபலமாக இருக்கிறவங்களுக்கு, சினிமா நடிகர்களுக்கு, சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் இந்த 10ஆம் இடத்துக்குடைய குரு பகவான் 10ஐ சனி பார்ப்பது மிக பெரிய விஷயத்தை உண்டாக்கும். 10ஐ மட்டும் சனி பார்த்துட்டான் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. 10ஆம் இடத்தை குரு பார்த்து இந்த மங்களமான விஷயங்கள்லாம் பண்றார். ஆக இந்த குரு பகவான் தருகின்ற இந்த 3 அனுகிரகம். ஃபர்ஸ்ட் விஷயம், மீனராசிக்காரங்களுக்கு குழந்தை பிறக்கும் போது உங்களுக்கு புத்திர பிராப்தி என்பது உண்டாகும். 5ஆம் இடத்திலே குரு பகவான் உண்டாகும் போது, உச்சம் பெறும்போது, சும்மா இருந்தாலே அவர் குழந்தை கொடுப்பார், உச்சம் பெற்ற குரு. அதனால் 5ஆம் இடத்திலே போகிறார். எழுதி வச்சுக்கோங்க, மீனராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் குழந்தை பிறக்கும். இது நடந்தே தீரும். ஏன்னா புத்திரகாரகன் அவர், அவர் 5 குடையவன் வேற. அப்போ அந்த இடத்துல அப்போ அக்டோபர் 2வது வாரத்திலேருந்து 8ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 2nd வீக்குள்ள புத்திர பிராப்திக்கான எல்லா விதமான யோகங்களும் இருக்கிறது. அதனால் குழந்தை வேணும்னு ட்ரை பண்ணுறவங்களாம் இந்த நேரத்தில் முயற்சி செய்யுங்கள். ஆக மீனராசிக்காரர்களுக்கு அதிசிறப்பு. கீழே பெற்றிருக்கின்ற இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.